அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடமிருந்த ஆகச்சிறந்த பண்புகளில் ஒன்று தன்னை போல பிறரையும் நேசித்தல். அதிலும் மிக குறிப்பாக அனாதைகள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு நபி மொழியில் இவ்வாறு கூறினார்கள்: அன வ காஃபிலுல் யதீமி ஃபில் ஜன்னா ஹாக்கதா. நானும் அனாதைகளை ஆதரிப்பவர்களும் சொர்க்கத்தில் இவ்வாறு இருப்போம் என்று தன்னுடைய ஆள்காட்டி விரலையும் நடுவிரலையும் சேர்த்து அல்லாஹுடைய தூதர் யார் அனாதைகளை ஆதரித்து கொள்கிறார்களோ, யார் அவர்களுக்கு தேவையான காரியங்களை செய்து கொடுக்கிறார்களோ, யார் அனாதைகளை தங்களோடு சேர்த்து கொள்கிறார்களோ அவர்களை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னோடு சொர்க்கத்தில் சேர்த்து கொள்வதாக முன்னறிவிப்பு செய்திருக்கிறார்கள் என்பது அனாதைகளின் மீது அல்லாஹுடைய தூதர் கொண்ட பேரன்பை எடுத்துக்காட்டக்கூடியதாக இருக்கிறது.